இன்று காணொளி மாநாடு மூலம் பல இதயங்கள் ஒன்றிணைந்துள்ளன. அது மட்டுமின்றி இணையத்தின் வாயிலாக என் உரையை கேட்க தங்களின் பொன்னான நேரங்களை ஒதுக்கி பெருமைக்குரிய நடுவராக காத்திருக்கும் முனைவர் ரா ஜெயந்தி தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆசிரியர்களுக்கும், என்னுடைய சக போட்டியாளர்களுக்கும், கருத்துக்களை கேட்க கூடியிருக்கும் அன்பிற்குரிய தோழிகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஆ உம்மே ஹானி. நான் முதலாம் ஆண்டு ஆங்கில பட்டப்படிப்பு பயில்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இணைய வழி கல்வி பயனளிக்கிறது. இந்த நடப்பு ஆண்டு உலகத்தையே திருப்பி போட்டு சாதாரண மக்களின் வாழ்வாதாரத்தையே பெரிதும் பாதித்ததல்லவா? கடந்த எட்டு ஒன்பது மாதங்களாகவே எந்த நிறுவனமும் செயல்படவில்லை, முக்கியமாக கல்வி நிறுவனம். இத்தகைய சூழலில் நமக்கு பெரிதும் உதவியது இணைய வழி கல்விதானே. எதிரணியினர் தங்களின் கருத்தை முன்வைக்க உதவுவதும் இணையம்தான் என்பதை மறந்துவிட்டார்கள் போல. நடப்பில் உள்ள வகுப்பறைகளைப் போல நூறு பேருக்கு ஓர் ஆசிரியர் என்ற தொல்லை இக்கற்பித்தல் முறையில் இல்லை. மேலும் தேவையான நேரத்தில் பாடங்களை படித்து கொள்ளலாம். இரவு பகல் என்ற நேர எல்லை இல்லை. இக்கற்பித்தல் முறையில் திரும்ப திரும்ப கற்ற பாடங்களையே பார்வையிடலாம். சொல்லித் தருபவருக்கு சலிப்பு வரும் என்ற நிலை இல்லை. திறன்மிக்க ஆசிரியர்களின் விளக்க உரைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட கல்வி காணொளிகளை அதற்கென இருக்கும் குறிப்பிட்ட இணையதளங்களில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. உதாரணத்திற்கு பைஜூஸ், வேதாந்து போன்ற தனியார் இணைய கல்வி நிறுவனங்களும் இயங்குகின்றது. பொதுவாக சொல்வார்கள், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்தோம் அப்படின்னா அதுவே நம்ம பழக்கமா மாறிடும் அப்படின்னு. இணைய வழி கல்வி மட்டும் செயல்பாட்டிற்கு வராமல் இருந்திருந்தா, மறுபடியும் இதை சொல்றேன், இணைய வழி கல்வி மட்டும் செயல்பாட்டிற்கு வராமல் இருந்திருந்தா எழுத்தறிவு, வாசிக்கும் திறமை உள்ளவர்களை நாம் இழந்திருப்போம். தமிழர்கள் சொன்னபடி சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் என்ற வாக்கியத்திற்கு இணங்க இணையத்தின் மூலம் தினமும் வீட்டு பாடங்களை கொடுப்பதால் தான் எங்களின் திறமைகளை நாங்கள் திரும்ப பெற முடிந்தது. இந்த ஆண்டு முழுவதும் இப்படியே இச்சூழல் நீடித்திருந்தால் பெரும்பாலானோரின் மூளை மழுகி இருக்கும், சோம்பேறிகளாகவும் மாறியிருப்போம். இந்த இணைய வழி கல்விதான் பெரும்பாலானோரின் திறமைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் கற்பதற்கும், இதன் மூலம் வீட்டிலிருந்தபடியே சம்பாதித்து தங்களின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் உதவியது. நாம் இருக்கும் இடத்திலிருந்தே உலகளாவிய பல்கலைக்கழகங்களுடன் பேராசிரியர்களுடனும் கணினி வழி கல்வியுடன் தொடர்பு கொண்டு நம் அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளவும் கல்வி அறிவை வளர்த்து கொள்ளவும் உதவுகிறது. கணினியில் தேர்வை தொடங்கிவிட்டால் அதுவே முடிக்கும் நேரம் வந் வரும்போது இயங்காமல் நின்றுவிடும்.
இதன் மூலம் காப்பியடித்தல் என்ற பெருங்குறை தவிர்க்கப்படுகிறது. தேர்வு முடிந்த மறு நிமிடமே அதற்கான மதிப்பெண் முடிவையும் இணைய வழி தேர்வில் பெற இயலும். இதன் மூலம் மாணவர்கள் உடனடியாக தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுகின்றனர். இணைய வழி தேர்வு என்பது மிகச்சிறந்த தேர்வு முறையாகும். இத்தேர்வை வீட்டிலிருந்தே எழுதலாம். தேர்வெழுத பொது இடத்திற்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு வருதல், காலதாமதம் ஏற்பட்டால் கல் தேர்வில் பங்கேற்க இயலாமை போன்ற இன்னல்களை இணைய வழி தேர்வில் களையப்படுகின்றது. காணொளி மூலம் நேரடியாக தேர்வு எழுதுவதால் சட்டவிரோதமான ஆள் மாறாட்டங்களை தவிர்க்கலாம். பள்ளி கல்லூரிகளில் நாள் முழுவதையும் கழிக்கும் நாம் குடும்பத்தினரோடு நேரத்தை செலவழிக்கவோ அன்பை பகிர்ந்து கொள்ளவோ நேரம் இருப்பதில்லை. இந்த கொரோனா காலகட்டம்தான் நம்மை ஒன்றிணைத்துள்ளது. வீட்டில் இருந்தபடியே கல்வி கற்பதால் குடும்பத்துடன் இணைப்பது மட்டுமின்றி குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள், எப்படி படிக்கிறார்கள் என்ற விழிப்புணர்வும் பெற்றோர்களிடையே ஏற்படுகிறது. இவ்வகையில் பல்வகை சிறப்புகளை கொண்டதாக இணைய வழி கல்வி கற்பித்தல் முறை விளங்குகிறது. இன்று பெருமைமிகு மகாகவி பாரதியார் அவர்களின் பிறந்த நாளில் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பட்டிமன்றத்தில் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக என் கருத்தை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமின்றி நடுவரும் என் அணிக்கு சார்பாக தான் தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.